ரொம்ப ரொம்ப ட்ரெடிஷ்னலான பூரல் எப்படி பண்ணுறதுன்னு பார்ப்போம். இது எங்கள் வீட்டுங்களில் வந்து பூஜை செய்யும்போது, அதாவது சாமி கும்பிட்றதுன்னு சொல்லுவோம் நாங்கள். கல்யாணத்துக்கு முகூர்த்த புடவை வச்சு கும்பிடுவோம், தாலி முகூர்த்த புடவை, அப்புறம் வந்து புது வீட்டுக்கு போகும்போது சாமி கும்பிடுவோம். அது வந்து எங்கள் இதில் சாமி கும்பிட்றதுன்னு சொல்லுவோம். ஆக்சுவலி அது வந்து சுமங்கலி பூஜை தான். அந்த பூஜை செய்யும்போது இது வந்து ரொம்ப முக்கியமாக இது செய்வோம். இது பேர் வந்து நாங்கள் பூரலுன்னு சொல்லுவோம். அப்பாலு, பூரலு. அப்புறம் வந்து காரைக்குடி சைடு வந்து இதை அரைச்சி போட்டு பணியாரமாக செய்கிறாங்க, வெல்லம் பணியாரம்னு செய்கிறாங்க. ஸோ இது எல்லாமே அது மாதிரி தான். இது வந்து ட்ரெடிஷ்னலாக பண்ணுவாங்க. ரொம்ப ரொம்ப ட்ரெடிஷ்னல் டிஷ் இது. நீங்கள் எங்கேயும் வெளியிலலாம் சாப்பிட்ருப்பீங்களான்னு தெரியல. இது எங்கள் வீட்டுங்களில் அந்த பூஜை சமயத்தில் தான் பண்ணுவாங்க. இது ரொம்ப ஆத்தென்டிக்கானது, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் இது. இது எப்படி செய்யறதுன்னு பார்ப்போம் வாங்க.
இன்றைக்கி வந்து பூரல் பண்ணுறதுக்கு என்னென்ன சாமானம் வேணும்னு பார்ப்போம். அதுக்கு வந்து நான் 1 கப்பு அரிசி மாவு எடுத்திருக்கேன். இது வந்து கடையில் வாங்கின பிளெயின் வறுக்காத அரிசி மாவு தான். அப்புறம் வந்து 1 டேபிள் ஸ்பூன் வந்து வறுத்து அரைச்ச உளுந்து மாவு. இது வந்து வறுக்கணும்னு அவசியம் இல்லை, பட் எனக்கு வறுத்த மாவு கிடச்சதுனால நான் வறுத்து அரைச்ச 1 டேபிள் ஸ்பூன் உளுந்து மாவு எடுத்திருக்கேன். அப்புறம் 1 டேபிள் ஸ்பூன் தேங்காய், 1 டீஸ்பூன் வந்து ஏலக்காய் பவுடர் எடுத்திருக்கேன். அப்புறம் வந்து 1 கப்பு வந்து வெல்லம், துருவின வெல்லம், 1.5 கப்பு வந்து தண்ணி எடுத்திருக்கேன். இதுதான் வந்து இதுக்கு தேவையான பொருட்கள். இந்த வெல்லத்தை வந்து இந்த தண்ணியில் போட்டு கரைச்சிக்கலாம். இது வந்து அடுப்பில் வச்சு கரைச்சி எடுத்துக்கணும், அவ்வளோதான். இது பாகெல்லாம் வைக்கணும்னு இல்லை, அடுப்பில் வச்சு கரைச்சி எடுத்துட்டு அப்புறம் மாவு இது பண்ணணும். அது எப்படி பண்ணுறதுன்னு நான் சொல்கிறேன். இப்போ என்ன பண்ணணும், இந்த 2 ட்ரை மாவு இருக்கு இல்லையா, அரிசி மாவு உளுந்து மாவு, அது ரெண்டுத்தையும் வந்து ஒன்றா கலந்துக்கலாம். கலந்துட்டு இந்த தேங்காய் துருவலையும் ஏலக்காயும் வெல்லத்தில் போட்டுப்போம். அது கொதிக்கும்போது இந்த மாவு வந்து கை வச்சு நல்லா கலந்து விட்டுருங்க. நல்லா எல்லாம் ஈவனாக கலக்கிற அளவுக்கு கலந்துடுங்க. இப்போ வந்து அடுப்பில் வந்து ஸ்டவ்வில் வந்து வெல்லத்தை வந்து கரைச்சி எடுத்துக்கலாம். நல்லா தண்ணி கொதித்து அந்த வெல்லம் கரைஞ்சால் போதும், அந்த அளவுக்கு கொதிக்க வச்சா போதும். என்னோடய வெல்லம் வந்து சுத்தமாக இருக்குது, அதில் கல்லோ மண்ணோ எதுவுமே இல்லை. உங்களதில் அது மாதிரி ஏதாவது இருந்ததுன்னா, குப்பையெல்லாம் இருந்ததுன்னா இந்த ஸ்டேஜில் வந்து அதை வடிகட்டி எடுத்துடுங்க. ஸோ இது வந்து ரொம்ப ட்ரெடிஷ்னலான டிஷ்ஷு. வெளியெல்லாம் வந்து நான் எங்கேயுமே சாப்பிட்டதில்லை. எங்கள் வீட்டுங்களில் கூட ஸ்பெசிஃபிக்காக அந்த பூஜை செய்கிற அப்போ தான் செய்வாங்க. இது சுமங்கலி பூஜை செய்கிற அப்போ தான் வந்து சாமி கும்பிடும்போது தான் வந்து செய்வாங்க இது. மித்த நேரத்தில் கூட நான் செஞ்சு சாப்பிட்டதில்லை. ஆனால் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வந்து தண்ணி வந்து ஓரளவுக்கு கொதிக்க ஆரம்பிக்குது. இப்போ வந்து அந்த தேங்காய் துருவலையும் ஏலக்காய் பொடியும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணுவோம். இதுக்கு வந்து அளவு வந்து ரொம்ப முக்கியம். ஊர்லெல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா அரிசியும் உளுந்தையும் மிஷினில் கொடுத்து அரைச்சி வாங்கி வச்சுருப்பாங்க. ஸோ அந்த மாவு ஒரு கப்புக்கு 1 கப்பு வெல்லம், துருவின வெல்லம், 1 கப்பு தண்ணி, இது மூணும் சமமான அளவு எடுப்பாங்க. நம்மக்கிட்ட இப்போ அந்த மாதிரி மாவு கலந்த மாவு இல்லாததுனால நான் வந்து 1.5 கப்பு தண்ணி எடுத்துருக்கேன். இந்த அளவு வந்து கரெக்டாக இருக்குது. ஸோ இப்போ வந்து தண்ணி கொதிக்க ஆரம்பிச்சிடுச்சு. மாவு வந்து கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு கலந்துடுவோம். இல்லை தண்ணி கம்மியாக போனால் கூட பரவாயில்ல, அப்புறமா ஊற்றிக்கலாம் கொஞ்சம் சுடு தண்ணி. தண்ணி அதிகமாகிடுச்சுன்னா வந்து அந்த வெல்லத்தோட இது அந்த ரேஷியோ வந்து மாறி போயிடும். ஸோ அப்போ வந்து டேஸ்ட் வந்து கொஞ்சம் வந்து சரியாக வரல. அதனால் அந்த தண்ணி அளவு வந்து ரொம்ப முக்கியம். ஸோ அதனால் இந்த அளவு வந்து கரெக்டாக இருக்குது. இது போட்டிங்கன்னா கரெக்டாக வந்து மாவு வந்து நல்லா வெந்து பாருங்கள். நான் இப்போ இன்னும் ஸ்டவ் ஆஃப் பண்ணல. ஸ்டவ் ஆஃப் பண்ணாமல் தான் கலரிட்டுருக்கேன். இது நல்லா கலரி முடிச்சுட்டு ஈவனாக கலரணும். கலரி அந்த மாவு வெந்து சாஃப்டாக வந்துடும். பாருங்கள், நம்ம போட்ட அளவு வந்து கரெக்டாக இருக்குது. எனக்கு அந்த மாவு எடுத்த மாவுக்கு ஊற்றின தண்ணி 1.5 கப்பு தண்ணியும் வந்து நல்லா கரெக்டாக இருக்குது. இப்போ எனக்கு கொஞ்சம் மாவு டைட்டாக இருக்க மாதிரி தான் இருக்குது. பட் ஆறுன அப்புறம் பார்ப்போம். அப்போ வந்து ஆறுன அப்புறம் ரொம்ப டைட்டாக இருந்ததுன்னா கொஞ்சம் வந்து தண்ணி தொட்டு பிசைஞ்சிப்போம். இப்போதைக்கு இப்போ வந்து ஸ்டவ்வை வந்து நான் நிறுத்திட்டேன். நிறுத்திட்டு இப்போ நல்லா வந்து ஸ்க்ரேப் பண்ணி எடுத்துகிட்டு அந்த மாவெல்லாம் கரண்டியில் இருக்க மாவெல்லாம் ஸ்க்ரேப் பண்ணி நல்லா சுத்தமாக எடுத்துகிட்டு ஃப்ளாட்டன் பண்ணி கொஞ்சம் அழுத்தி விட்டுட்டு அந்த மாவை என்ன பண்ணுவோம், மூடி வச்சு மூடிடுவோம். ஒரு 20 நிமிஷம் வந்து அரை மணி நேரம் 20 நிமிஷம் நல்லா மாவு ஆறட்டும். அதுக்கப்புறம் பார்ப்போம். ஸோ இப்போ மூடி வச்சுடுவோம். மூடி வச்சுட்டு ஒரு 20 நிமிஷம் கழித்து திறந்து பார்ப்போம். இப்போ பாருங்கள், ஒரு அரை மணி நேரமாக ஆயிடுச்சு. இப்போ மாவு எப்படி இருக்குன்னு திறந்து பார்ப்போம். நம்ம மாவில் வந்து பிசைஞ்சு பார்ப்போம் வந்து எப்படி இருக்குது அப்படின்னு. பார்த்தா சாஃப்டாக இருக்க மாதிரி தான் இருக்குது. நல்லா சாஃப்டாக இருக்குது மாவு, நல்லா வெந்துடுச்சு. வெந்து சாஃப்டாக இருக்குது. சப்போஸ் இது பாருங்கள், நல்லா இருக்குது பாருங்கள். சாஃப்டாக கையில் ஒட்டாமல் வரணும். அப்படி பண்ணோன்னா இந்த கையில் பாருங்கள் உள்ளங்கையில் ஒட்டாமல் வரணும். அந்த மாதிரி இருந்ததுன்னா நல்லாயிருக்கும். அதே சமயத்தில் மாவும் வந்து நல்லா சாஃப்டாக இருக்கணும், கொஞ்சம் தளர இருக்கணும். ரொம்ப கட்டியாக இருந்ததுன்னா அப்புறம் அது அது அதிர்சம் மாதிரி போயிடும், அந்த பூரல் உப்பி வராது. ஸோ அப்போது இந்த டைமில் உங்களுக்கு மாவு கட்டியாக இருந்துச்சுன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. கையில் கொஞ்சம் தண்ணியை தொட்டுட்டு பிசைஞ்சோன்னா அந்த சாஃப்ட்னஸ் வந்துடும். ஸோ அது அந்த அளவுக்கு இருந்தால் போதும். இப்போ என்ன பண்ணணும், அதை வந்து நல்லா வந்து ஒரு சின்ன சின்ன பாலாக பண்ணிப்போம். இது ரொம்ப பெருசாக போட முடியாது, சின்ன சின்னதாக ஒரு பெரிய நெல்லிக்காய் சைஸ், அதை விட கொஞ்சம் பெருசாக கிள்ளி வச்சுக்கிட்டு இது உருண்டை பண்ணிவிட்டு எப்படி தட்டுறதுன்னு பார்ப்போம். அது பாருங்கள், அந்த மாதிரி சின்ன சின்ன உருண்டையாக பண்ணி எடுத்துக்கணும். இந்த மாதிரி கையில் வந்து ஒட்டிச்சுன்னா நல்லா கையை கழுவிடுங்க. தண்ணியை ஒரு பவுலில் தண்ணியை வச்சுக்கிட்டு அப்பப்போ கையை தொடச்சிட்டு இதை வந்து கையிலே தட்டலாம். உருண்டை பண்ணி அப்படி இப்படி கையை பாருங்கள், வடை தட்டுறோம் இல்லையா, அந்த மாதிரி வந்து கையிலே தட்டி அப்படியே போடலாம். அவ்வளோ ஈஸியாக வரும். ஏன்னா மாவு நல்லா வெந்திருக்கும், சாஃப்டாக இருக்கும், அது ஒட்டாது. அப்படி கையில் தட்ட பாருங்க, கையில் தட்டி அப்படியே எடுத்துடலாம், ஈஸியாக வரும் அது. அப்படி தட்ட வரலன்னா நம்ம என்ன பண்ணலாம், ஒரு பார்ச்மெண்ட் பேப்பரில் லைட்டாக நெய் தடவிட்டு அதில் உருண்டை பண்ணிவிட்டு இந்த மாதிரி வந்து ஒரு 1/4 இன்ச்சு அளவு கொஞ்சம் இது கொஞ்சம் திக்காக தான் இருக்கணும், அப்போ தான் நல்லாயிருக்கும், அந்த உப்பி வரும். ஸோ அதனால் இந்த அளவுக்கு தட்டி அதை எடுத்து வச்சு தட்டி வச்சுப்போம். தட்டி வச்சுட்டு இப்போ எப்படி வந்து எண்ணெயில் பொரிக்கிறதுன்னு பாருங்கள். ஒரு லைட்டாக ஒரு 1/4 இன்ச் திக்னஸ் இருக்கணும் அது. அப்போ தான் வந்து பொரிக்கும்போது நல்லா உப்பி வரும். ஸோ இப்போ வந்து நான் ஒரு காஸ்ட் அயன் பேன் தான் எடுத்திருக்கேன். நல்ல குழியாக இருக்க வானலாக எடுத்துக்கோங்க. அப்போ தான் வந்து எண்ணெய் பொரித்து எடுக்கிறதுக்கு வசதியாக இருக்கும். நான் வந்து கடலை எண்ணெய் தான் எடுத்திருக்கேன். நீங்கள் any canola oil or any vegetable oil எது வேணால் யூஸ் பண்ணலாம். பட் நல்லெண்ணெயும் தேங்காய் எண்ணெயும் அதோட டேஸ்ட்டு வந்து கொஞ்சம் மாறிடுது. ஸோ அதனால் கடலை எண்ணெய் இருந்தால் நல்லாயிருக்கும். எண்ணெய் வந்து பாருங்கள், இந்த மாதிரி நல்லா காஞ்சிடணும். நல்லா காஞ்ச உடனே போட்டால் போதும். அதுக்குன்னு ரொம்ப கொதிக்க தேவையில்லை, கொஞ்சம் காஞ்சி போட்டால் அப்படி மேலே வரணும், அந்த அளவுக்கு இருக்கணும். இப்போ ஒன்று போட்டுட்டு அதுக்கு மேலே வந்த உடனே அடுத்தது போடுவோம். இல்லைன்னா அது ஒன்றோட ஒன்று ஒட்டிக்கும். பாருங்க, எண்ணெய் வந்து கொஞ்சம் வெந்த உடனே அந்த பூரல் வந்து நல்லா உப்பி வரும். ஸோ அந்த மாதிரி உப்பி வரணும். அப்போ தான் வந்து நல்லா சாஃப்டாக நல்லா வரும். இப்போ இது போட்ட உடனே என்ன பண்ணுங்க, எண்ணெய் இதை வந்து மீடியம் டு ஹை கொஞ்சம் குறைச்சி வச்சுக்கோங்க. ரொம்ப இதுவாக இருந்தாலும் உள்ளே வேகாது. ஸோ இது ரொம்ப நேரம் வேகணும்னு இல்லை, ரெண்டு பக்கமும் செவந்த உடனே எடுத்துடலாம். அது அந்த சாஃப்டாக இருக்கணும், அப்போ தான் வந்து நல்லாயிருக்கும் அது. இது எண்ணெய் குடிக்காதுன்னெலாம் சொல்ல மாட்டேன், கொஞ்சம் ஆயிலியாக தான் இருக்கும். இதை அமுத்தி அதிரசம் மாதிரியும் எடுக்க முடியாது. ஸோ கொஞ்சம் ஆயில் இருக்க தான் செய்யும், லைட்டாக ஆயிலியாக தான் இருக்கும் இது. ஸோ இது வந்து அடுத்தது வந்து பண்ணும்போது இந்த மாதிரி கை நனைச்சிட்டு அடுத்த ரவுண்டு வந்து உருண்டை எடுத்து தட்டி அதை போட்டு பொரித்து எடுப்போம். பாருங்கள், அடுத்த ரவுண்டு போடுறோம். இதில் 2 இல்லை 3 உங்களோட வானல் சைஸை பொறுத்து வச்சுக்கோங்க. கண்டிப்பாக அது பொரிஞ்சு மேலே வந்த உடனே அடுத்தது போடுவோம். இது போட்டு எடுக்கிறது ரொம்ப ஈஸி தான். ஒருத்தர் தட்டி கொடுத்து போட்டு பொரித்து எடுக்கிறதுக்கு ரொம்ப ஃபாஸ்ட்டாக வந்துடும். இது ஒருத்தராக பண்ணுறதுனா தான் கொஞ்சம் டைம் ஆகும். பாருங்கள், இது நல்லா பூரல் நல்லா உப்பி வருது பாருங்கள். இந்த மாதிரி வந்து நல்லா உப்பி வரணும். அது மாதிரி ரொம்ப நேரமும் வறுக்கக்கூடாது. இதை எண்ணெயில் ரொம்ப நேரம் இருக்கக்கூடாது. அதனால தான் வந்து போட்டு எண்ணெய் காஞ்ச உடனே மீடியம் ஹீட்டுக்கு எடுத்துகிட்டு வந்துடணும். எடுத்துகிட்டு வந்துட்டு பொரித்து எடுத்தோன்னா இந்த மாதிரி கோல்டன் கலரில் நல்லா இருக்கும், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது செஞ்சு பாருங்கள். மாதிரி ஒரு ஒரு ரவுண்டாக போட்டு இருக்க மாவெல்லாம் வந்து தட்டி எடுத்து பொரித்து எடுத்துடலாம். ரொம்ப நேரம் ஆகாது பொரிஞ்சு வர்றதுக்கு, ரொம்ப சீக்கிரமாக முடிஞ்சிடும். அந்த தட்டுற டைம் தான் அது. ஒன்று ஒன்றா போட்டு இந்த மாதிரி நான் பொரித்து எடுத்துட்டோன்னா ரொம்ப ஈஸியாக ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது வந்து எப்படி இருக்கும்னா அதிரசம் வந்து சாஃப்டாக இருந்தால் எப்படி இருக்கும், ஸோ அந்த மாதிரி தான் இருக்கும் இது. இது வந்து இன்றைக்கி சாப்பிட்றத விட வந்து நல்லா ஆறி நாளைக்கு சாப்பிட்டோன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது ஃப்ரிட்ஜிலெல்லாம் கூட வைக்கணும்னு இல்லை, நான் வெளியவே இருந்தாலே நல்லாயிருக்கும். இன்றைக்கி சாப்பிட்றத விட நாளைக்கு வந்து ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். ரொம்ப சாஃப்டாக அந்த வெல்லம் தேங்காய் எல்லாம் ஊறி அது ஒரு மாதிரி நல்லாயிருக்கும். அது பாருங்கள் எவ்வளோ அழகாக உப்பி வருது பாருங்கள். டக்கு டக்குன்னு பொரிஞ்சிடும். இது ஹீட்டை மட்டும் பார்த்துக்கோங்க, தண்ணியோட அளவு அந்த ஹீட்டு அவ்வளோதான் அதுக்கு முக்கியம். ரொம்ப எண்ணெய் கொதிக்க கொதிக்க இருக்கக்கூடாது, காஞ்சிடணும். காஞ்ச உடனே இப்போ மீடியம்க்கு எடுத்துன்னு வந்துட்டு பொரிச்சா போதும். அதே மாதிரி ரொம்ப லோ ஃப்ளேம்லேயும் வச்சு வறுக்கக்கூடாது, எண்ணெய் ரொம்ப இழுக்கும், அப்புறம் சொத சொதன்னு ஆகிடும், சாப்பிட முடியாது. ஸோ அந்த ஹீட்டையும் பார்த்துக்கோங்க. மீடியம் ஹீட்டில் வச்சு இந்த மாதிரி ஒரு ஒரு இடாக போட்டு பொரித்து 4-5 போட்டு பொரித்து எடுத்தால் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதை செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். Thank you.